Welcome to our channel. TNPSC previous year ப்ராப்ளம்ஸ்லாம் one by ஒன்னாக வந்து நம்ம சால்வ் பண்ணிட்டு வரோம். இந்த சம் பாருங்க. If we multiply a fraction by itself and divide the product by its reciprocal, the fraction thus obtained is 18 26/27. The original fraction is. ஒரு பின்னத்தை அதே பின்னத்தால் பெருக்கி அதன் பெருக்குத் தொகையை அப்பின்னத்தின் தலைகீழியால் வகுக்க கிடைக்கக்கூடிய பின்னம் 18 26/27 எனில் அப்பின்னத்தை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து இந்த 18 26/27 இதை வந்து நம்ம ஃப்ராக்ஷனாக மாற்றிக்கலாம். ஃப்ராக்ஷனாக மாற்றணும் அப்படின்னா 27 இன்ட்டு 18, 27 இன்ட்டு 18 எவ்வளோ? 56, 56 மிச்சம் 1, 16, 16, 21, 27, 6, 8, 4, 486 கூட்டல் 26. இந்த ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணிவிட்டு இதை ஆட் பண்ணணும். அப்போ தான் ஃப்ராக்ஷனாக மாற்ற முடியும். 12 மிச்சம் 1, 11, 1, 512 வருது. 512/27. இந்த நம்பர் எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃப்ராக்ஷனை வந்து அதே ஃப்ராக்ஷனால் நம்ம மல்டிப்ளை பண்ணுறாங்க. ஏ பை பி அப்படிங்கிறத ஒரு ஃப்ராக்ஷனாக நம்ம எடுத்துக்கலாம். இதே ஃப்ராக்ஷனை கொண்டு மல்டிப்ளை பண்ணுறாங்க இன்னொரு வாட்டி, and divide the product by its reciprocal. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த ப்ராடக்டை மல்டிப்ளை பண்ண ப்ராடக்டை அதோட ரெசிப்ரோக்கலை பை வந்து டிவைட் பண்ணுறாங்க. பி பை ஏன்னு வருது. இப்போ பாருங்க, ஒரு பின்னத்தை அதே பின்னத்தால் பெருக்கி அதன் பெருக்குத் தொகையை அப்பின்னத்தின் தலைகீழியால் வகுக்க கிடைக்கக்கூடிய பின்னம் 18 26/7 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இது வந்து இந்த சைடு போச்சுன்னா ஏ பை பின்னு தானே வரும். அப்போ பார்த்தீங்கன்னா a cube divided by b cube is equal to 18 26/27. இந்த 18 26/27 வந்து நம்ம ஃப்ராக்ஷனாக மாற்றி எப்படி எடுத்து வச்சிருக்கோம்? 512/27 எடுத்திருக்கோம். இந்த 27க்கு வந்து கியூப் ரூட் எடுத்தோம் அப்படின்னா 3 வரும். 512க்கு கியூப் ரூட் எடுத்தோம் அப்படின்னா 8 வரும். இப்போ இதை மிக்ஸ்டு ஃப்ராக்ஷனாக எடுத்துப்போம். மிக்ஸ்டு ஃப்ராக்ஷன்லாம் ஏன் எடுக்கிறோம் அப்படின்னா கீழே வந்து மிக்ஸ்டு ஃப்ராக்ஷனில் தான் இருக்குது. ஸோ ஒரு 3 3 2 6, 2 3 2. So 2 into 2 by 3, 2 2 by 3 mixed ஃப்ராக்ஷனில் வருது. ஆப்ஷன் செக் பண்ணலாம். 2 2 by 3 option சியில் இருக்குது. அவ்வளோதான்.